கல்யாணம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிற சூழ்நிலையில் தன்னோட வருங்கால மனைவி இன்னொருத்தர் கூட கல்யாணம் ஆகி போகிறத கேட்டு மனமுடைஞ்சி அதனால் உயிர் வாழ முடியாமல் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு ராஜேஷ். ஆமாங்க, விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ரவி அப்படிங்கிறவரோட மகன் தான் 31 வயசான ராஜேஷ். இவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த சங்கர் மகள் புவனேஸ்வரிக்கும் கடந்த மாதம் 16ஆம் தேதி நிச்சயம் செய்யப்படுது. நிச்சயம் செய்யப்பட்டு இவங்களுக்கு கல்யாண தேதியும் குறிக்கப்படுது. கல்யாண தேதி என்றைக்குன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி கல்யாணம் நிச்சயிக்கப்படுது. ஸோ இவர் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாருனா ராஜேஷ் மாலத்தீவில் ஒர்க் பண்ணுறாரு, என்ஜினியராக இருக்கார். திருமணத்துக்கு ஒரு மாதம் தான் இருக்குது. கடந்த 16ஆம் தேதி இவர் வந்து கடந்த 26ஆம் தேதி இவர் வந்து மாலத்தீவுக்கு போகிறாரு. அதாவது தன்னோட கல்யாணத்துக்கு லீவு கேட்கறதுக்காக மாலத்தீவுக்கு போகிறாரு. அங்கே வச்சு கல்யாண பொண்ணுக்கிட்ட இருந்து கால் வருது. என்னென்னா, தான் வந்து இன்னொரு பையனை லவ் பண்ணுறேன், அந்த பையனும் வந்து இப்போ வந்து நீ வந்து வேறு யாரையும் கல்யாணம் முடிக்கக்கூடாதுன்னு மிரட்டுறான் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி இந்த கல்யாண பொண்ணு வந்து ராஜேஷ்கிட்ட சொல்லுது. இந்த புவனேஸ்வரி வந்து ராஜேஷ்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறாங்க. இதனால் ராஜேஷ் வந்து ரொம்பவே மனமுடைஞ்சு போகிறாரு. ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்கார். அடுத்த நாள் காலையில் மறுபடியும் கால் பண்ணுறாரு புவனேஸ்வரிக்கு. என்னாச்சுன்னு கேட்கும்போது அப்போ தான் அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன ஆகுதுன்னா, இந்த புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பையன் நான் லவ் பண்ண பையன் கூடயே கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை மறந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். கல்யாணம் லவ் பண்ணுறீங்கன்னா எதுக்கு இன்னொரு பையனை நிச்சயம் பண்ணுறீங்க? லவ் பண்ண பையனை கல்யாணம் முடிக்க வேண்டியதானே. அப்படி இல்லாமல் ஏன் இன்னொருத்தர் பையனை வாழ்க்கையாகிறீங்க, வாழ்க்கையை நாசமாக்குறீங்க? அந்த பையனோட உயிரே போயிடுச்சு. உடனே அந்த ராஜேஷ் என்ன பண்ணுறாருன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புகிறாரு, ஆடியோ மெசேஜ். இந்த மாதிரி என்னால் என் மனசு வந்து ரொம்பவே உடஞ்சி போச்சு, இனிமேல் என்னால் வாழ முடியாது, இந்த மாதிரி கல்யாணம் நின்று போனது தெரிஞ்சுன்னா என்னோடய அப்பா மானம் போயிடும், நான் என்னோடய அப்பா மானம் போகாமல் இருக்கணும்னா நான் வந்து சாகணும், செத்து போனதுக்கப்புறம் என் ஆக்சிடென்ட் சொல்லிடுங்க, நான் தற்கொலை பண்ணதாக சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அனுப்பி விடுதாருங்க. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். நிச்சயம்தான் இருக்குது, கல்யாணம் ஆகலை, அப்புறம் ஏன் நீங்கள் சாவுறீங்க? ஒரு பொண்ணு வந்து இன்னொருத்தன் கூட ஓடி போட்டால் அது அவனுக்கு, அந்த பொண்ணுக்கு தான் அவமானம். உங்களுக்கு என்ன கவலை இல்லையே? உங்களுக்கு இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு, வேறு பொண்ணு நாட்டிலே இல்லையா என்ன? எதுக்காக இந்த மாதிரி கொடுமையான இது எடுக்கிறீங்க? இப்போ பாருங்கள், அந்த அப்பாவோட மானம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஷ் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துக்கிட்டாரு. இப்போ அந்த அப்பாவோட மானமும் போச்சு, உயிரும் போச்சு. நீங்கள் சாகாமல் இருந்திருந்தா இந்த மானம் மட்டும்தான் போயிருக்கும். அதுவும் அந்த பொண்ணோட மானம் தான் போகும், உங்களோட மானம் போகல. அந்த பொண்ணு தான் ஓடி போகுது இன்னொருத்தன் கூட, நீங்களாக ஓடி போகிறீங்க. எதுக்கு இந்த மாதிரி கேவலமான முடிவு எடுக்கிறீங்க தற்கொலை அப்படின்னு? உடனே செத்துட்டா முடிவாயிருமா? இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பொண்ணு, இதெல்லாம் ஒரு சப்பா மேட்ரு. இதுக்காக வந்து தற்கொலை பண்ணுங்கிறது ரொம்பவே கொடூரமான விஷயங்க. இதை பார்க்கவே வேதனையாக இருக்குது. இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இந்த பையன் வாழ வேண்டிய பையன் மாலத்தீவில் என்ஜினியராக இருக்கார். என்ஜினியரிங் படித்து இவ்வளோ பெரிய ஆளாக்கியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கதறி அழுதாங்க. அந்த வீடியோவில் பார்க்கும்போது கண்ணு கலங்குது, அவ்வளோ கதறி அழுதாங்க, துடிச்சு போகிறாங்க. ஏன்னா ஒரு மணமகன் கல்யாண வேஷத்தில் பார்க்க வேண்டிய ஒரு பையனை இப்படி சவப்பெட்டிக்குள்ளே பார்க்குற அளவுக்கு ஆகி போச்சுங்க. எவ்வளோ கொடூரமான விஷயம். அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். இது நம்மளுக்கு ஒரு news ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் அந்த இடத்துல இருந்து பாருங்கள், அந்த பெற்றோர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு நிமிஷம் அவர் யோசித்து பார்த்துருந்தாருன்னா இந்த முடிவை கண்டிப்பாக எடுத்திருக்க மாட்டார். ஒரு நிமிஷம் தன்னோட அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தனக்காக கஷ்டப்பட்டது, எந்த பொண்ணு இல்லைன்னா வேறு பொண்ணு, வேறு பொண்ணே இல்லையான நாட்டில் தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த மாதிரி முடிவை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. இது வந்து உங்கள் சுற்றி உள்ளவங்கள பயங்கர பாதிப்படைய செய்யும். கதறி கதறி அழுதாங்க. கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளோ ஆளாக்கி மாலத்தீவில் இன்ஜினியராக இருக்காங்க. என்ன படித்து என்ன புண்ணியம், மண்டையில் காலியாகி போச்சே. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துருந்தீங்க, உங்கள் அப்பா அம்மா யோசித்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த முடிவை எடுத்திருக்கவே மாட்டீங்க. இந்த முடிவை எடுத்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு பெரிய பாவத்தை செஞ்சிட்டிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பொண்ணு ஓடி போனால் அது அந்த பொண்ணுக்கு தான் கேவலம், அந்த பொண்ணுக்கு தான் அவமானம். அவ எத்துக்கடி போட்டு போனான்னு வேறு பொண்ணு இல்லையா நாட்டில்? எவ்வளவோ பொண்ணுங்க இருக்குது. ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடித்து சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாமே. இப்படி உயிரை விட்டுட்டா என்ன புண்ணியம்? உங்கள் அப்பா அம்மா சாகிற வரைக்கும் உங்களை நினச்சி கஷ்டப்படுவாங்கங்களே. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது, இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணும் அப்படி என்ன வருதுன்னா உங்கள் அப்பா அம்மாவை யோசிச்சு பாருங்கள், உங்கள் பெற்றவங்கள யோசிச்சு பாருங்கள். வேறு யாரையும் யோசிச்சு பார்க்க வேண்டாம், உங்கள் பெற்றவங்கள மட்டும் யோசிச்சு பார்த்தாலே போதும். இந்த மாதிரி முடிவு எப்படி எந்த ஒரு செகண்டு கூட நீங்கள் இந்த மாதிரி எடுக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க, உங்கள் பெற்றவங்க, உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க, உங்களை படிக்க வச்சவங்க, இவங்களை யோசித்து பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி முடிவு எடுக்கவே மாட்டீங்க. எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ண ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் இருக்காது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத யாருமே கிடையாது. எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை உண்டு. சாகிறதுனால அந்த பிரச்சனை முடிஞ்சு போகிறதில்ல. சாகிறதுனால அந்த பிரச்சனை அதிகமாக தான் ஆகும் உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு. அதனால் அது சொல்யூஷனுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். அந்த வழியில் கண்டுபிடிச்சி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணுமே தவிர இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கவே எடுக்காதீங்க யாருமே. ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோ கதறி அழுதாங்கங்க. அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வேலைக்கு போய் ஒன்றும் இல்லாமல் போச்சே. அந்த பொண்ணு சந்தோஷமாக இருப்பா. இப்போ பாருங்கள் உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு வேறு பொண்ணு கிடச்சி அந்த பொண்ணை கல்யாணம் கட்டி சந்தோஷமாக இருந்துக்கலாமே. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க யாரும். இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மற்ற மாதிரி டாப்பிக்கில் சந்திக்கலாம். Until then, bye.